உங்களை யாராவது உருப்படவே மாட்ட நீ, உன்னால் எந்த பிரயோஜனமே இல்லை, நீ வந்து எதுக்குமே யூஸே ஆக மாட்ட அப்படின்னு உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்களா? ஏன்டா நம்ம பிறந்தோம், நம்மளை எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்காங்களே, ரியலாகவே நம்ம வந்து யாருக்கும் பிரயோஜனமே இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த கதையை கேளுங்க. உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வரும் இந்த கதையை முழுமையாக கேட்டீங்க அப்படின்னா. சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். சரிங்களா? இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு எல்லாரும் ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. சரிங்களா? வேறு எதுவுமே பண்ண வேணாம், நீங்கள் லைக் மட்டும் பண்ணால் போதும். சரிங்களா? ஒரு ஊரில் ஒருத்தன் ரொம்ப ஏழை, ஆனால் அவனோட அன்றாட பிழைப்புக்காக என்ன பண்ணுறான் அப்படின்னா, அங்கே இருக்கிற செல்வந்தர்கள் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி சுமந்துட்டு போய் ஊற்றுறது தான் அவனோட வேலை. அதில் வர வருமானத்தை வச்சு தான் தன்னோட வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கான். அதில் வர வருமானம் அவனுக்கு போதுமானதாகவே இருந்தது. அதனால் தினமும் என்ன பண்ணுவான்னா, அங்கே இருக்கிற கிணத்துல தண்ணீர் இறைச்சி எடுத்துக்கிட்டு போய் அங்கே இருக்கிற செல்வந்தர்களுக்கெல்லாம் ஊற்றுறது இவனோட வழ வழக்கமான ஒரு வேலையாக இருந்தது. கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு பானை உடஞ்சிருது. அதனால் அதனால் ஏன் அவர் பானை உடஞ்சிருது அப்படின்னா, அவர் வந்து அந்த பானையில் தான் தண்ணி சுமந்துட்டு போய் ஊற்றுவார். ஒரு நடுவில் ஒரு கொம்பு வந்த மாதிரி ரெண்டா பக்கமும் ரெண்டு உரி கட்டி அதில் பானையை வச்சு தான் தண்ணியை சுமந்து எடுத்துகிட்டு போவாராம். ஒரு முறை அந்த பானை உடஞ்சதுனால ஒரு பானையை வாங்கி ஒரு உரியிலையும் இன்னொன்று பழைய பானை ஒரு உரியிலும் இருக்குது. அந்த பழைய பானை வந்து ஒரு மாதிரி சோகமாக இருக்கிற மாதிரியும், புது பானை வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியும் இருந்ததாம். கொஞ்ச நாள் என்ன பண்ணுவாராம், அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் சுமந்து ஊற்றிட்டு வந்துக்கிட்டு இருந்தாராம். ஒரு நாள் வந்து இந்த உடஞ்ச பானை வந்து, உடஞ்ச பானைன்றதை விட அங்கங்கே விரிசல் விட்ட பானை கொஞ்சம் தண்ணீர் ஒழுகும். உடனே அங்கே இருந்த அந்த தண்ணீர் சுமந்துட்டு போகிறவன் அந்த பானையை பார்த்து கேட்குறானாம், என்னன்னா ஏன் நீ ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு வந்து, ஆமாம், நீ வந்து புதுசாக ஒரு பானை வாங்கினல்ல, அந்த பானை வந்து என்னை பார்த்து கிண்டல் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதுக்கு வந்து புது பானை சொல்லிச்சான், ஆமாம், நான் அவ்வளோ கிண்டல் தான் பண்ணேன், என்ன இதுக்கு, நான் பார்த்தியா எவ்வளோ புதுசாக அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்ப மினுமினுப்பாக இருக்கேன், அந்த பானையை பார்த்தியா அங்கங்கே விரிசல் விட்டுக்கிட்டு போகிற வழியெல்லாம் தண்ணீர் இறைச்சிக்கிட்டே போகுது, அதனால தான் நான் கிண்டல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு புது பானை சொல்லிச்சான். அது கேட்ட உடனே அந்த தண்ணீர் சுமந்துட்டு போகிறவன் சிரிச்சுக்கிட்டே வழக்கம் போல் தண்ணியை சுமந்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தானாம். என்ன நம்ம முதலாளி வந்து நம்ம இந்த அளவுக்கு சொல்லி கூட ரெண்டு பேருக்குமே எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது. உடனே வந்துட்டு அந்த பானை சுமந்துட்டு போகிறவர் சொல்கிறாரு, அந்த விரிசல் விட்ட பானைக்கிட்ட, நீ போகிற வழியில் வர வழியில் நான் போகும்போது அந்த வழியெல்லாம் பார்த்துக்கிட்டே வா, நான் அப்புறமா உனக்கு ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு சொல்லிட்டு போகிற வழியிலெல்லாம் பார்க்கும்போது அந்த அந்த வழி ஃபுல்லாக ரொம்ப பசுமையாக இருந்ததாம். நிறைய பூச்செடிகள் எல்லாம் முளைச்சிருந்ததாம். நிறைய பூச்செடிகளை பூவெல்லாம் பூத்து குலுங்குச்சாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததாம். அதை பார்த்த உடனே அந்த விரிசல் விட்ட பானைக்கு வந்து ஒரே சந்தோஷம். ஆஹா, எவ்வளோ அழகாக இருக்கே, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போய் தண்ணியை ஊற்றிட்டு திரும்பவும் வருவாங்களாம். வரும்போது வந்து இப்போவும் நான் போகும்போது அந்த வழியை நீ பார்த்துக்கிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு விரிசல் விட்ட பானை சொல்லிச்சான். விரிசல் விட்ட பானை கிட்ட சொல்லுவாராம். அதே மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது வந்து ரொம்ப வறண்டு போய் மனுஷங்கள்லாம் நடந்து அந்த இடத்துல எந்த ஒரு செடியும் இல்லாமல் பார்க்கறதுக்கு ரொம்ப வெறுமையாக இருந்ததாம். அதை பார்த்த உடனே தன்னோட முதலாளிக்கிட்ட கேட்குதா அந்த உடஞ்ச விரிசல் விட்ட பானை, ஏன் நம்ம போகும்போது வேற வழியிலையும் வரும்போது வேற வழியிலையும் வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது கேட்குதா அந்த பானை. அதுக்கு வந்து இல்லை இல்லை, போகும்போது நீ இந்த பக்கம் போன, வரும்போது நீ இந்த பக்கம் வந்த, அதனால தான் உனக்கு வந்து இந்த வேறுபாடுகள் தெரியுதே தவிர நான் எ போகும்போதும் சரி வரும்போதும் சரி இதே வழியில தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்படின்னா ஏன் நான் போகும்போது மட்டும் ரொம்ப பசுமையாக தெரிஞ்சது, வரும்போது ரொம்ப வெறுமையாக இருக்குதே, காரணம் என்ன அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு வந்து போகும்போது நான் உன்னை தண்ணியோடு சுமந்துட்டு போனேன். அப்போ அந்த விரிசல் விட்ட பானையிலிருந்து தண்ணி சொட்ட சொட்ட அந்த வழிகள் எல்லாம் இருந்த செடிகளும் அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு ரொம்ப புத்துணர்ச்சியோடு பார்க்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய செடிகள் எல்லாம் வளர்ந்து அதிலிருந்து பூக்கள் பூக்கும்போது உனக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு பார்த்தியா? அது தண்ணீர் சுமந்துட்டு போகும்போது உன்னு உன்கிட்ட இருந்து சிந்தன தண்ணியிலிருந்து வளர்ந்த செடிகள் அது. இந்த பக்கம் வந்து அந்த புது பானையிலிருந்து எந்த தண்ணியும் கீழே சிந்தாமல் அழகாக எடுத்துகிட்டு போகும்போது கீழே இருந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிடுச்சு, அதனால தான் வெறுமையாக தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். இப்போ தெரியுதா, விரிசல் விட்ட பானையாக இருந்தாலும் உனக்குள்ள எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது, உன்கிட்ட இருந்து வாங்கின தண்ணியெல்லாம் அந்த அந்த வழியில் எவ்வளோ பசுமை இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கி சொல்லுவாராம் அந்த பானை தூக்கிட்டு போன முதலாளி. உடனே அந்த புது பானைக்கு வந்து மூஞ்சி எங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுனே தெரியலையாம். இந்த விரிசல் விட்ட பானைக்கு வந்து ஒரே சந்தோஷம், நம்மளால் இவ்வளோ செடிகள் வளர்ந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது புரிஞ்சுக்கிச்சாம், நம்ம விரிசல் விட்டிருந்தாலும் நம்மளால் பல செடிகள் வளருதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நான் விரிசல் விட்ட பானையாகவே இருக்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிச்சாம். இந்த கதையை கேட்ட உடனே உங்களுக்கு முழுசாக புரிஞ்சிருக்கும், தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை இல்லைங்களா? உங்களை யார் வந்து நீங்கள் யூஸே ஆக மாட்ட, நீ வந்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது இந்த உலகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது நீங்கள் பிறந்ததுக்கான பலன் இருக்கவே செய்யும். உங்களால் ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது வந்து இந்த கதையில் முழுமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் யாராவது வந்து உங்களால் எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா காலரை தூக்கி விட்டு சொல்லுங்கள், என்னால் இந்த உலகத்தில் ஒரு உயிராத வாழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு சொல்லுங்கள். சரிங்களா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.